சென்னை அடுத்த பள்ளிக்கரணையில் போதையில் இருந்த கார் ஓட்டுநரை துரத்திச் சென்ற காவலர் பலியாகியுள்ளார். போதை நபரை துரத்திச் சென்ற காவலர் கார் மோதி பலியாகினார். செய்தியாளர் கதிரவன் இணைப்பில் இருக்கிறார். கதிரவன், வணக்கம். கூடுதல் விவரம் என்ன சொல்லுங்க.
சென்னை பள்ளிக்கரணையில மது போதையில் தாறுமாறாக சென்ற காரை இருசக்கர வாகனத்தை துரத்திய காவலர் விபத்து சிக்கி பலியான சோக சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. குறிப்பாக விபத்து ஏற்படுத்தி அந்த காருக்கு அடியில் சிக்கிய அவரை இருபது மீட்டர் தூரம் இழுத்து சென்று அந்த காரிலிருந்து அந்த காவலர் தப்பியிருக்கிறார். காயங்களோடு அடிபட்டு கிடந்த அந்த காவலரை அருகில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் மற்றும் காவலர்கள் மருத்துவமனை சேர்த்த நிலையில சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கிறார். உயிரிழந்த காவலருக்கு ஏழு வயதில் ஒரு பெண் குழந்தையும் ஒன்றரை வயதில் ஒரு பெண் குழந்தையும் இருக்கிறது. இந்த காவலர் உயிரிழந்த சம்பவம் சக காவல்துறையினருக்கும் குடும்பத்தாரிடையே சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பா ஆலந்தூர் காவலர் குடியிருப்புல வசித்து வரக்கூடியவர் மேகநாதன், அவர்களுக்கு முப்பத்தைந்து வயதாகிறது. மடிப்பாக்கம் போக்குவரத்து காவல்துறையில முதல்நிலை காவலராக பணியாற்றி வருகிறார். நேற்று இரவு மடிப்பாக்கம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட எல்ஐசி நகர் பகுதியில போக்குவரத்து ரோந்து வாகன பணியில் அவர் ஈடுபட்டிருந்தார். அப்போது இருசக்கர வாகன ஓட்டியிடம் சோதனையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது தாறுமாறாக சென்ற ஒரு கியா பிரவுன் கலர் கார் ஒன்று நிற்காமல் காவல்துறையினரை கண்டதும் வேகமாக சென்றிருக்கிறது. மது போதையில் அவர்கள் காரை ஓட்டி செல்வதை அறிந்து இருசக்கர வாகனத்தில் துரத்தி சென்றிருக்கிறார். அப்பொழுது அந்த காரை காமாட்சி மருத்துவமனை அருகே இருநூறு அடி சாலையில் பிடிக்க முயன்ற போது கார் இருசக்கர வாகனத்தின் மீது மோதி மேகநாதன் கீழே விழுந்திருக்கிறார். காரின் அடிப்பாகத்தில் சிக்கிக்கொண்ட மேகநாதன் சுமார் இருபது அடி தூரம் வரை இழுத்து சென்ற நிலையில விபத்தை ஏற்படுத்திய கார் நிற்காமல் சென்றிருக்கிறது. அப்பொழுது அந்த வழியாக வந்த காவலர்கள் மற்றும் பொதுமக்கள் மேகநாதன் அருகக்கூடிய காமாட்சி மருத்துவமனையில சிகிச்சைக்காக அழைத்து சென்று முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கிறார். போக்குவரத்து போலீசார் தொடர்ச்சியாக அந்த காரை இடித்து சென்ற நபரை இரண்டு மணி நேரமாக தேடிய நிலையில காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் தெரிவித்த ஒரு ஸ்ரீராம் என்ற நபர் தானும் மனைவி சினேகா மற்றும் குழந்தைகளோடு கிழக்கு கடற்கரை சாலைக்கு சென்றுட்டு வரும்போது கூகுள் மேப்பு டாக்டர் அம்பேத்கர் சாலை காண்பித்ததால் மேற்படி சாலை சென்றதும் அப்போது அங்கு அந்த காவலர் தன்னை நிறுத்துமாறு கூறியதாக மதுபோதை இருந்ததுனால பதற்றமடைந்து தனது காரை வேகமாக இயக்கி காமராஜ் மருத்துவமனை காமாட்சி மருத்துவமனை நோக்கி சென்றதாகவும் அப்போதுதான் மோட்டார் சைக்கிள் மீது மோதியதில்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.